வணக்கம். ஜெயபாஸ்கரன் கவிதைகள் தொகுப்பிலிருந்து தலைப்பு நானும் நீயும். நாம் இருவரும் சேர்ந்து எடுத்த புகைப்படங்களில் நாற்காலியில் அமர்ந்திருப்பேன் நான். அடக்கமாக எனக்கு பின்னால் நின்று கொண்டிருப்பாய் நீ. உன் இனத்து கற்புக்கரசிகளை சொல்லி உன்னை மிரட்டுவேன் நான். என் இனத்து அயோக்கியர்களின் பட்டியல் தெரிந்தும் அமைதியாக இருப்பாய் நீ. நீ எனக்கிருப்பதை பிறர் கேட்டால் ஒழிய சொல்லிக் கொள்வதில்லை நான். நான் உனக்கு இருப்பதை ஆதாரங்கள் அணிந்து பறைசாற்றியாக வேண்டும் நீ. எனக்கு பிறகு என் நினைவுகளோடு வாழ வைக்கிறார்கள் உன்னை. உனக்கு பிறகு உன் தங்கையோடு வாழ வைக்கிறார்கள் என்னை.